வணக்கம் ராவுகளே. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சமையல் காணொளி தான். என்ன காணொலின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கச்சானை வச்சு நாங்கள் கச்சான் அல்வா தான் செய்ய போகிறோம். இந்த கச்சான் அல்வான்றது கடையில் எல்லோரும் வாங்கி சாப்பிட்ருப்பீங்க, எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் இந்த கச்சான் அல்வா. நல்ல இனிப்பாக தானே இருக்கும். அப்போ முழு பேரும் விரும்பி சாப்பிடுவீங்க. இந்த கடையில் தான் நீங்கள் பெரும்பாலும் வாங்கி சாப்பிட்ருப்பீங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் எளிமையான முறையிலேயே வீட்டில் இருக்கிற எல்லா பொருட்களையும் பயன்படுத்தி வீட்டில் எப்படி செய்கிறதுன்றதை தான் பார்க்க போகிறோம். அப்போ இந்த கச்சான் அல்வா எப்படி செய்கிறதுன்றதை வாங்க இந்த காணொலிக்குள்ளே போய் பார்க்கலாம்.
அடுப்பு எரிஞ்சு கொண்டிருக்கு. நாங்கள் இந்த தாச்சியை தான் அடுப்பில் வைக்க போகிறோம். கச்சான் பறக்கிறதுக்கு கச்சான் பருப்பெல்லாம் உடைச்சி எடுத்து வச்சுருக்கிறோம். 1/4 கிலோ கச்சான் பருப்பு எடுத்துருக்கிறோம். இந்த கச்சானை வச்சு தான் நாங்கள் இன்றைக்கு ஒரு சுவையான கச்சான் அல்வா செய்ய போகிறோம். இதை முதல் வறுத்தெடுக்க போகிறோம். பச்சை பருப்பாக தான் வச்சுருக்கிறோம். இதை நாங்கள் வறுக்க போகிறோம். கருகாமல் வறுத்தெடுத்தால் தான் கச்சான் அல்வாவுக்கு வடிவாக இருக்கும். நாங்கள் மெல்லிய நெருப்பில் வச்சு வறுத்தெடுப்போம். கச்சான் வறுபட்டு கொண்டு கச்சான் வறுபட்டு வரைக்குள்ள கச்சான் பருப்பு வெடிக்கிற சத்தம் கேட்கும். வெடிக்கும் சின்ன சின்ன சத்தம் கேட்கும். இங்கே இப்படி வெடித்து சின்ன சின்ன சத்தம் கேட்கும். அதோட பருப்பு வந்து இப்படி கசக்கி பார்க்க தோல் கலண்டு வரும். எங்களுக்கு இன்னும் ஒரு கொஞ்சம் வறுபடை இருக்குது. இங்கே இந்த பின் தோல் வடிவாக கலண்டு வரணும். அதுதான் அந்த வறுபட்டதுக்குரிய பருவம். இதுலேயே இன்னும் எங்களுக்கு கொஞ்சம் இருக்குது வறுபடை. இப்போ எங்களுக்கு கச்சான் நல்லா வறுபட்டுட்டு இங்கே இப்போ கசக்கைக்குள்ளே எங்களுக்கு தோலெல்லாம் நல்ல வடிவாக கசங்கி வருது, எடுபடுது, கலண்டு வருது. இனி நாங்கள் இதை இறக்கி ஆற விட்டு ஒரு கால் மே தோலை கசகி புடைச்சி எடுக்க போகிறோம். ஆறின அப்புறம் தான் ஒரு கால் கசக்கி விட தோலுகளெல்லாம் கலண்டுடும். அதுக்கு பிறகு தான் நாங்கள் அல்வா செய்ய போகிறோம். கச்சான் எல்லாம் கசகி புடைச்சி எடுத்துட்டோம். இந்த கச்சானுக்கு இந்த ஒரு சுண்டு கச்சான், இது 1/4 கிலோ கச்சான் எங்களுக்கு வந்தது. அதுக்கு நான் அரை சுண்டு சீனி எடுத்திருக்கிறேன். இந்த சீனியில் தான் இப்போ இந்த சீனியையும் கச்சானையும் வச்சு தான் நான் ஒரு சுவையான கச்சான் அல்வா செய்ய போகிறேன். இப்போ சட்டி எங்களுக்கு அடுப்பில் வச்சுட்டு நான் இந்த சீனியை சட்டியில் போடுறேன். தண்ணி ஒன்றும் விட இல்லை, அப்படியே தான் போட்டேன் நான். இப்படியே இந்த சீனி உருகி வரட்டும் எங்களுக்கு.
நாங்கள் தண்ணி ஒன்றுமே விட இல்லை. இந்த சீனி இந்த வக்கையில் நல்ல வடிவாக உருகி வருது. இது உருகி வந்த அப்புறம் தான் நாங்கள் இந்த கச்சாம்பருப்பை போட போகிறோம். இப்போ தான் உருகி கொண்டு இருக்குது, முழுமையாக உருகட்டும். எங்களுக்கு சீனி நல்லா உருகி வருது. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் அந்த ப்ரௌன் கலராக வரணும். சீனி பானி வரைக்க நாங்கள் கச்சானை போட்டு கிண்டலாம். இன்னும் கொஞ்சம் உருகி வர இருக்குது. கொஞ்சம் பானி நல்ல ப்ரௌனாக வந்தால் தான் கச்சான் அந்த பிடிக்க இறுகி நிற்கும். உருண்டை உருண்டையாக தான் நாங்கள் உருண்டையாக தான் பிடிக்க போகிறோம். இப்போ கச்சான் அல்வா பரவி பட்டே இல்லை, உருண்டை கச்சான் அல்வா தான் பிடிக்க போகிறோம்.
நல்ல ப்ரௌன் கலருக்கு வந்துட்டேனே.
ஓ நல்லா ப்ரௌன் கலருக்கு வந்துட்டு இனி நான் இதை கச்சான் பருப்பை போட்டு கிண்ட போகிறேன். நல்ல வடிவாக கிண்டி போட்டு இறக்கி உருண்டையாக தான் நான் பிடிக்க போகிறேன். எல்லா பருப்பிலையும் சேரணும். இனிப்பு சேர்ந்தால் தான் நல்ல சுவையாக இருக்கும். இறக்க போகிறேன். நான் இதை இறக்கி பிடிச்செடுக்க போகிறேன். ஹீட்டுக்கு இறுகிடும், அதுக்காக நான் வலிச்செடுக்கிறேன். வலிச்சிட்டு தான் பிடிக்க போகிறேன்.
நாரை விட்டு தானே பிடிக்கணும், இப்படியாச்சும் பிடிக்க.
கொஞ்சம் கொஞ்சம் ஆறணும். நல்லா ஆறுனா பிடிபடாது, கொஞ்சம் ஆறுனா சரி. நாங்கள் இறக்கி எடுத்துட்டோம். நல்ல சூட்டில் பிடிக்கலாம், ஓரளவு சூடு குறையத்தான் பிடிக்கலாம். எங்களுக்கு சூடாக இருக்குது. கொஞ்சம் இப்படி இப்படி நாங்கள் உருட்டி எடுக்க போகிறோம். சின்ன சின்ன உருண்டையாக உங்களுக்கு ஏற்ற மாதிரி உருட்டலாம். பெருசாயும் உருட்டலாம், சின்ன நாயும் உருட்டலாம். எந்த அளவு விருப்பமோ அந்த அளவில் உருட்டி எடுக்கலாம். சுடுவது உங்களுக்கு சூடு கொஞ்சம் கூடவே இருக்குது.
கொஞ்சம் இப்படி உருட்டி விட்டுட்டு நீங்கள் பிறகு நல்லா கொஞ்சம் ஆற விட்டு கொஞ்சம் சேவ் பண்ணி எடுக்கலாம் உருண்டையால். சுட சுட பிடிக்க இல்லாமல் இருக்குது, கொஞ்சம் கஷ்டம்தான் சூட்டோட. நல்ல பதம். இங்கே பாருங்க, சீனியெல்லாம் அப்படி இழுபட்டு கொண்டு வருது. இதுதான் பதம். ஆறட்டும், கொஞ்சம் கிண்டி விடுவோம், ஆறட்டும்.
அது வாரி பேர
அது நல்ல பதம் தானே. இங்கே பாருங்க, சீனியெல்லாம் நல்ல கம்பி பதத்தில் இருக்குது. டக்கண்டு இருக்குது, அது இங்கே தும்பு முட்டாஸ் மாதிரி இருக்குது. இது டக்கண்டு இருக்குது, அது கொஞ்சம் நல்லா ஆறுனா தான் இருக்கும். அதுக்கிடையிலே நாங்கள் ஓரளவு சூட்டில் வச்சு பிடிக்கலாம்.
ரொம்ப முட்டாசு மாதிரி வந்துருக்கு.
இந்த சீனி கம்பி பதம் என்று சொல்கிறது அதுதான்.
ஒட்டிட்டு போல கடிச்சு எப்படியோ.
அடிச்சட்டி ஒட்டு இல்லை, வலிச்சு எடுக்கலாம். அது ஒட்டினா அப்படி எதை கொண்டு ஓடுவோம்ன்ற பிளானோ புளுட்டோ டொவி மாதிரி இருக்கு.
எனக்கு கீழ் பக்கத்தில் இருந்து உருட்டி எடுக்கிறது தான் வேணும் இந்த கச்சான் அல்வா.
அதுதானே
ஏன்னு பார்த்தா அந்த மேலே இருந்த சீனி பானி எல்லாம் அடியில் போய் நிற்கும், நல்ல இனிப்பாக இருக்கும்.
அதுதானே ஒட்டணும். உருகிட்டு கொண்டு கேட்டால் அப்படியே விட்டுடுவேன் தானே, அதைத்தான் தூக்கி கொண்டு போவோம்ண்டு. நான் விட மாட்டேன். இங்கே எல்லாம் பெருகுது, எல்லாத்தையும் உருட்ட போகிறோம். இங்கே வேறுங்க, இது நல்ல பதமண்டபடியாக இது அந்த பரவிட்டு வட்டியும் இருக்கலாம். நாங்கள் அப்படி ஒரு பதம் தான் நான் உருட்டி எடுத்துட்டேன். இதே பதம் தான் அந்த பரவி வெட்டுற பதமும்.
இது செய்கிறது கஷ்டமும் இல்லை, நான் வீட்டிலேயே நல்ல இலகுவாக செஞ்சு எடுத்து கொள்ளலாம்.
ஓ, கச்சாம்பருப்பை வறுக்கிறதும் சீனி பானிக்க போட்டு கிண்டி எடுக்கிறதும் தான். எங்களை பரவி வெட்டுறேன்டா இந்த பிரச்சனை வராது. நாங்கள் பிடிக்கத்தான் சுடுவது.
இனி சட்டியத்தெல்லாம் பழிக்க சாப்பிட.
கச்சான் இல்லாமல் போன அப்புறம் எனக்கு என்னதுக்கு சட்டி?
அடிச்சட்டிலாம் டேஸ்ட்டு. ரைட், நாங்கள் கச்சான் அல்வா ரெடி ஆகிட்டுது.
கொஞ்சம் கச்சான்லாம் செஞ்சேன் நாங்களே.
கொஞ்சம் கொஞ்சத்தெல்லாம் செய்த நாங்கள் நல்ல
இனி ஆறு வந்திருக்குமே, நீ அந்த சேப்புக்கு கொண்டு வரலாம்.
ஓ சேப்பு இனி பிடிக்கலாம்.
முடிச்சு முடிச்சு
இங்கே இனி பிடிக்க சூடு குறைஞ்சிட்டுது. இனி சேப்பாக்கலாம். பிடிச்சி பிடிச்சி நல்ல ரவுண்டாக்கலாம். கொஞ்ச நேரத்துக்கு சாப்பிட்டு முடிக்கிறது தானே. நல்ல உருண்டையாக வந்துட்டு சாப்பிட்டு பாப்பண்ணா. கடையில் வாங்குற கச்சான் அல்வா மாதிரியே இருக்குது.
வளமையாக நான் தான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். அன்றைக்கு என்ன நீங்களே முந்திட்டீங்க.
நான் கேட்கல,
இது என்ன கரண்டியிலே ஒட்டிட்டுது எல்லாம்.
கரண்டியிலே ஒட்டிட்டு அதான் கொண்டு ஒளிச்சு வச்சு கடிச்செடுப்போம்ட்டு பார்த்தேன். புரியுது இல்லை.
இன்னும் கொஞ்ச நேரம் சட்டியிலே அப்படியே விட்டுருந்தா அடிச்சட்டியோட ஒட்டி இருக்கும் போல எனக்கு.
எடுத்துட்டேன். மண் பிளேட்டுண்டபடியாக வந்துட்டு அப்படியே. Right, okay.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அருமையான கச்சான் அல்வா செஞ்சு எடுத்துட்டோம். நான் சாப்பிட்டு முடிக்கிறது சொல்கிறதுக்கு முன்னுக்கே அம்மா சொல்லிட்டா எப்படி இருக்குதுண்டு. நீங்களும் இதை கடையெல்லாம் வாங்கி சாப்பிட்டு பார்த்துருப்பீங்களா நான் எப்படி இருக்குன்னு. அப்படியே கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரியே தான் இருக்குது. நானும் சாப்பிடல, அம்மா தான் சாப்பிட்டு பார்த்தவா. சாப்பிட்டு பார்த்து சொல்லிட்டா அப்படி இருக்குண்டு. நானும் இப்போ சாப்பிட்டு நான் இப்போ தான் அம்மையாக சாப்பிட போகிறேன். என்ன சாப்பிடல. நல்ல வடிவாக இறுகி வந்துட்டுது. நல்ல இனிப்பாக இருக்குது. சீனியான ஃபுல்லாக இனிப்பு தானே. அப்படியே எல்லா கச்சான்லேயும் சேர்ந்து ஃபுல்லாக இனிப்பாக வந்துருக்குது. அந்த கடையில் வாங்கி சாப்பிட்றது அப்படியே தான் இருக்குது. அம்மா சொன்ன மாதிரி அப்படியே தான் இருக்குது. கடையில் வாங்கி சாப்பிட்றது எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது இந்த கச்சான் அல்வா. நாங்களே சதுரமாக வெட்டையில் இப்படி உருண்டையாக தான் பிடிச்சி எடுத்துருக்கிறோம். வீட்டில் ஒரு இலகுவான முறையில் செஞ்சு எடுத்துக்கொள்ளலாம்ன்றதுக்காக தான் நாங்கள் இப்படி உருண்டையாக பிடிச்சி எடுத்த நாங்கள். இப்போ நீங்களும் இதே மாதிரி வீட்டில் டைம் கிடைக்க இது மாதிரி கச்சான் அல்வா செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. இந்த கடையில் வாங்கி சாப்பிட்றத விட்டுட்டு வீட்டில் செஞ்சு பாருங்க. எளிமையாகவே செஞ்சு கொள்ளலாம் இதை. அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். பாய்.